ஃப்ரெண்ட்ஸ், BEML துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பல விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 50,000லேருந்து 1,60,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 5th ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து BEML தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே வந்து வருது. இங்கேருந்து உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது சீஃப் ஜென்ரல் மேனேஜர்லேருந்து deputy general manager, assistant general manager, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சீனியர் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயே வந்து உங்களுக்கு நிறைய கிரேடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஜினியர் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் R&D லெவலில், ஸோ ஆஃபீஸர் லெவலில் வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் கூட போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் HR கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இயர்ஸ் வந்து ஃபுல் டைமில் வந்து நீங்கள் MBA, அதில் வந்து பாருங்கள் HR இல்லைனா IR இல்லைனா வந்து MSW, அப்படி இல்லைனா MAல வந்து சோசியல் ஒர்க்கோ, ஸோ போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் diploma in personnel management industrial இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 0 to 1 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 0ங்கும் போது ஃப்ரெஷர்ஸும் எலிஜிபிள் தான். அதிகபட்சம் உங்கள்கிட்ட ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 27 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். So officer level, assistant manager லெவலில் போஸ்டிங் இருக்குது. இதுக்குமே நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு ஸோ நீங்கள் ஃபுல் டைமில் வந்து பார்த்தோன்னா MBA வந்து HRO இல்லைனா IR இல்லைனா MSW, MA social work இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் டிப்ளமோ இன் பர்சனல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆஃபீஸர்னா 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர்னா 30 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்ஜினியர் லெவல் போஸ்டிங்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து மெக்கானிக்கலோ, மெரினோ இல்லைனா வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ 27 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்குமே வந்து இன்ஜினியரிங் இதில் வந்து நீங்கள் வந்து மெக்கானிக்கல், மெரின், ஆட்டோமொபைல், ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். ஸோ நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சில கேட்டகரிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சில கேட்டகரிக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸ்மே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது கிரேட் 2 லெவலில் அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ 40,000லேருந்து 1,40,000 இருக்கும். அதே கிரேட் 3 லெவலில் போஸ்டிங் அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரி போஸ்டிங்க்குலாம் 50,000லேருந்து 1,60,000. ஸோ அதுக்கப்புறம் சீனியர் மேனேஜர்னா 70,000லேருந்து 2 லட்சம். ஸோ அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜருக்கு 80,000லேருந்து 2,20,000. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சேலரி வந்து எல்லாமே வந்து ஒரு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா வந்து உங்களுக்கு வந்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸாக இருக்கட்டும், கம்பெனி அகாமடேஷன்லேருந்து, ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. டியர்னஸ் அலவன்ஸ்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பெங்களூரில் தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்டிங் கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து எங்கே இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா பெங்களூரில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு நியர்பை இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பெங்களூரில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து மோஸ்ட்டாக வந்து இருக்க போகுது. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருக்கிறீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று ஜென்ரேட் ஆகும். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கணும். ஸோ அதோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த அப்ளிகேஷன் நீங்கள் பிரிண்ட் எடுக்கக்கூடிய அப்ளிகேஷனோட வந்து நீங்கள் செல்ஃப் அட்ரஸ்டாக இணைச்சி இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அட்ரஸ், பெங்களூர் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டல்லையும் வந்து ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து அப்ளிகேஷன் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதை பிரிண்ட் எடுத்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அதில் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆஃப்லைன் மோடில் போஸ்டல்லையும் ஒரு காப்பி வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 5th June தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.